அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 29/3/2025 சனிக்கிழமை, பங்குனி மாதத்தோட அமாவாசை நாளைய தினம். அதோடு மட்டும் இல்லாமல் நாளை சனி பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணமும் நாளைய தினத்தோடு சேர்ந்து வருகின்றது. இந்த நாளில் நாம் மற்ற அமாவாசைகளில் செய்வதைப் போல மிக முக்கியமான இந்த கல்லுப்பு வழிபாடுகளை நாளை நிச்சயமாக செய்யணுங்க. ஏன்னா சனிக்கிழமை அப்படிங்கிறது நம்முடைய கடன் சுமையை தீர்ப்பதற்கு மிக மிக உகந்த நாள். அதனால எல்லாருமே மறக்காம நாளை மாலை ஒரு 6 மணிக்கு மேல கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம செய்ய வேண்டிய சில முக்கியமான 3 முக்கியமான உப்பு வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். நம்முடைய சேனல்ல வெற்றிலை தீப வழிபாட்டிற்கு பிறகு அதுக்கப்புறம் 369 அந்த டெஸ்லா மேனிஃபெஸ்டேஷன் கோடு எப்படி வந்து நிறைய பேருக்கு நல்ல பலன் கிடைச்சதோ அதே போலவே இந்த அமாவாசை உப்பு மூட்டை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப நல்ல நமக்கு பலன் தரக்கூடியது. ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்கிறவங்களும் இல்லை நான் வந்து இப்போதான் ஆரம்பிக்க போறேன், நாளைய தினம் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறவங்களும் கட்டாயமாக நாளை நீங்க இதை செய்யுங்க. எப்பொழுதுமே அமாவாசைக்கு முதல் வழிபாடு வந்து நம்முடைய முன்னோர்களுக்கு தான் நம்ம செய்வோம். அதனால நீங்க காலையில அதாவது பகல் 12 மணிக்குள்ளார நீங்க வந்து தரக்கூடிய தர்ப்பணம், முன்னோர்களுக்கான படையல், இதை எல்லாத்தையும் நீங்க செஞ்சு முடிச்சுட்டு மாலை ஒரு 7 மணிக்கு மேல இந்த வழிபாடை செய்யலாம். சில பேர் யோசிக்கலாம், இது என்னங்க மதியம் வந்து மாலை நேரத்துல ஒரு 5 மணிக்கெல்லாமே முடிஞ்சிடுச்சு அமாவாசை, நீங்க வந்து இரவு நேரத்துல செய்ய சொல்றீங்களே அப்படின்னு யோசிக்கலாம். நாளை காலை சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்குதோ அதுவே அந்த நாளோட திதியாக நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து நாளைய தினம் ஒரு மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் அந்த கிரகணம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இதை நீங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வாங்க என்ன 3 வழிபாடு நம்ம செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை ஒவ்வொரு அமாவாசைக்கு முன்னாடினாலும் நான் உங்களுக்கு கொடுப்பேன். நிறைய பேர் செஞ்சுட்டு நல்ல பலன் எங்களுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்களும் நாளைக்கு இதை செஞ்சு பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தாங்க அந்த உப்பு மூட்டை வழிபாட்டுக்கு தேவையான பொருட்கள். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த உப்பு மூட்டை வழிபாடு வந்து தெரிஞ்சிருக்கும். மஞ்சள் நிற துணி தான் கட்டாயமாக பயன்படுத்தணும். ஒரு கைப்பிடி உப்பு, அதோட வந்து ஒரு வசம்பு வச்சுக்கோங்க. ரூபாய் நோட்டோ அல்லது சில்லறை காசோ நீங்கள் வைக்கலாம். அதோட உங்ககிட்ட வெள்ளியும் தங்கமும் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் வைக்கலாம். இதை எல்லாத்தையும் மூட்டையாக கட்டி ஏற்கனவே நம்ம வந்து தொங்க விட்டுருப்போம். இப்போ வந்து வெயில் காலம் வந்து வந்துருச்சு அப்படிங்கிறதால இந்த உப்பு வந்து கரையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் உப்பு வந்து உங்களுக்கு கரையுது, கீழே தண்ணி தண்ணியாக சொட்டுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை மாதிரி ஒரு ஜிப்லாக் கவரில் உப்பை வந்து வைக்கலாம். அதே போல் இந்த உலோகத்தையும் நீங்கள் வந்து உப்போட டைரெக்டாக சேர்த்து வச்சிடாதீங்க. ஒன்று இதை ஜிப்லாக் கவரில் வைக்கணும், அல்லது இதை உப்பை வந்து ஜிப்லாக் கவரில் வச்சிங்கன்னா இந்த உப்பு வந்து இந்த உலோகத்தோட ரியாக்ட் பண்ணாது. இந்த தங்கம் வெள்ளி இப்போ வந்து எங்களுக்கு மெயின் டோருக்கு வெளியில் வந்து கேட் இருக்குது, நாங்கள் லாக் பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய நிலைவாசல் அந்த மரச்சட்டம் இருக்குது இல்லையா, அதுக்கு வெளியில் நீங்கள் இதை கட்டி தொங்க விடலாம். இதை வந்து அழகாக கட்டி முடிச்சு போட்டு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சு ஒவ்வொரு அமாவாசை அன்று மாலை நேரத்தில், இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இரவு 7 மணிக்கு மேலே இதை நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் எடுத்து கட்டணும். ஒவ்வொரு அமாவாசைக்குமே இந்த மூட்டையை எடுத்து இந்த துணியை கழுவிட்டு இந்த உப்பை கிச்சன் சிங்கில் போட்டுட்டு புதுசாக ஒரு கைப்பிடி உப்பை இதில் வச்சு மற்ற பொருள்கள்லாம் அப்படியே இருக்கலாம். வசம்பு வந்து கெட்டு போயிருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டு புது வசம்பை வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம காலையில் முன்னோர் வழிபாடு, மாலை நேரத்தில் நம்மளுடைய குலதெய்வத்தெல்லாம் வழிபாடு பண்ணுவோம். ஸோ அனைவரோட அருளையும் பெற்ற பிறகு இந்த ஒரு மூட்டையை நம்ம நிலைவாசல்ல கட்டினா நிச்சயமாக பணம் சார்ந்த பிரச்சனைகள், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது லோன் நிறைய இருக்குது, இஎம்ஐ கட்ட வேண்டியதாக இருக்குது, கையில் காசே இல்லை, இந்த சைடு சம்பளம் வருது, ஆன்லைனில் சம்பளம் வருது, அப்படியே ஆன்லைன்லேயே இஎம்ஐக்கு போகுது அப்படின்னு இருக்கிறவங்க, அடமானத்தில் தங்க நகை வீட்டில் ஒரு நகையும் இல்லை அப்படிங்கிறவங்கெல்லாம் இதை செஞ்சு எவ்வளவோ மாற்றம் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் என்கிட்ட சொல்லியிருக்கிறீங்க. அதே போல் மனைவிக்கு செலவுக்கு காசே தராத கணவன் கூட இதை செஞ்சதுக்கப்புறம் என் கையில் வந்து காசு தராரு, உங்கள் செலவுக்குன்னு நீ வச்சுக்கோ, மாதம் 2000மோ 3000மோ என் கையில் தராரு அப்படின்லாம் சொல்லியிருக்கிறீங்க. ஸோ நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை வந்து தொடர்ந்து செய்யுங்க. எனக்கு வந்து ரிசல்ட் எப்போ வரும் எப்போ வரும்னு அதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. இதை வந்து நம்பிக்கையோடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல பலன் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அப்படி உங்களுக்கு எனக்கு கிடைக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் உங்கள் பசங்களுக்கு அதனுடைய பலன், நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயத்தின் பலன் உங்கள் பசங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதை வந்து எல்லாருமே வந்து பண்ணுங்க. இப்போது தங்கம் வெள்ளி நகை இல்லாதவங்க நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதை மாதிரி ஒரு பிரியாணி இலையில பணம் நகை சேர வேண்டும் அப்படிங்கிறத எழுதி வைக்கலாம். இதை ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த பிரியாணி இலையை எரிச்சிட்டு திரும்ப ஒரு புது பிரியாணி இலையில பணம் நகை சேர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதி வச்சு அதையும் மூட்டையாக கட்டிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு உங்களுடைய நிலைவாசல்ல நீங்கள் கட்டலாங்க. இரண்டாவது மிக முக்கியமான வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு, அது எத்தனை மணியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு இதை மாதிரி ஒரு 5 சின்ன அகல்லையோ அல்லது ஒரு பிளாஸ்டிக் பவுல்லையோ அல்லது டீ கப்பு இருக்குது இல்லை, பேப்பரில் இருக்கும்ல, அதை மாதிரி ஒரு கப்புலேயோ அல்லது பிளாஸ்டிக் கப்பு, டீ நம்ம காஃபிலாம் குடிப்போம் இல்லையா, டிஸ்போசபிள் கப்பு, அதுலையோ எதுவுமே இல்லைன்னாலும் ஒரு நியூஸ் பேப்பரில் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு எடுத்து உங்கள் வீட்டோட 5 முக்கியமான இடங்களில் நீங்கள் அவசியம் வைக்கணுங்க. ஒன்று வந்து உங்களுடைய நிலைவாசல், ஒன்று உங்கள் ஹாலு, ஒன்று கிச்சனு, அதுக்கப்புறம் பெட்ரூமு, அதுக்கப்புறம் டாய்லெட் தனியாக இருந்தால் அங்கே, அதுக்கப்புறம் பாத்ரூம் தனியாக இருந்தால் அங்கே. ஸோ உங்கள் வீட்டோட எத்தனை ரூம் இருக்குது, எத்தனை டாய்லெட் இருக்குதோ அங்கங்கே நீங்கள் வச்சுக்கணும். மெயினாக இந்த 5 இடங்களில் நீங்கள் வைக்கணும். இது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவான வைப்ரேஷன்ஸ், எனர்ஜியெல்லாம் வந்து கிளென்ஸ் பண்ணுறதுக்காக. என்னதான் நம்ம வீடை வந்து மாப் போட்டு தொடச்சாலும் தர சுத்தமாகும், மேலோட்டமான அழுக்கு போகும். அங்கே இருக்கக்கூடிய எதிர்மறையான அதிர்வுகள் நீங்கள் கல்லுப்பு அந்த இடத்துல வைக்கும்போது அது வந்து சுத்தமாக அந்த இடத்துல இருந்து அதை அப்படியே இழுத்துடும். ஸோ இதை வந்து நீங்கள் அவசியம் செய்யுங்க. மறுநாள் காலையில் நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சதும், ஞாயிற்றுக்கிழமை காலையில் நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சதும் இந்த உப்பெல்லாம் நீங்கள் கிச்சன் சிங்கில் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. செடிகளுக்கு இதை கரைச்சி ஊற்றவே கூடாது. கிச்சன் சிங்கில் வந்து நீங்கள் ஊற்றிடலாங்க. மூன்றாவது மிக மிக முக்கியமான உப்பு வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உப்பை வைத்து கண் திருஷ்டியை நீக்குவது. இது மிக முக்கியமானது. ஏன்னா அமாவாசை முன்னோர் வழிபாடு எவ்வளவு முக்கியமோ அதே போலவே ஒருத்தருடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துகின்ற கண் திருஷ்டி, கண்ணேறு அப்படின்னு சொல்லுவாங்க, அதையெல்லாம் நீக்குவதற்கு இந்த அமாவாசை மிக சிறந்த நாள். எல்லா தொழில் நிறுவனங்களிலும் வியாபார ஸ்தலங்களிலும் அந்த பூசணிக்காய் உடைச்சிருப்பதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அதில் வந்து நல்லா குங்குமத்தை தடவி சில்லற காசுகள்லாம் ரோட்டில் வந்து செதறி இருக்கும். அதை மாதிரி சில பேர் தேங்காய் உடைப்பாங்க, சில பேர் எலுமிச்சையை வந்து சுற்றி போடுவாங்க. நம்ம மனிதர்களுக்கு பண்ணுவாங்க, வீடு வாகனங்களுக்கு பண்ணுவாங்க, கால்நடை செல்ல பிராணிகளுக்கு பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப மிக முக்கியமான நாள். உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்க சுற்றி போடலாம். அப்படி இல்லாதவங்க ஜஸ்ட்டு ஒரு கைப்பிடி உப்பை உங்களுடைய இடது கையில் எடுத்து உங்களுக்கு வயசில் சின்னவங்களை உட்கார வைத்து அவங்களுக்கு நீங்கள் சுற்றி போடலாம். அல்லது உங்களுக்கு நீங்களே சுற்றிக்கலாம். கடைசியாக நீங்கள் உங்களுக்கு நீங்களே சுற்றிக்கலாம். Clock wise, anti clock wise உங்கள் தலையை சுற்றி நீங்களே சுற்றி ஒரு சொம்பில் தண்ணீர் பிடித்து அந்த சொம்பில் அதை போட்டுடலாம். மறுநாள் காலையில் அந்த உப்பு அந்த சொம்பு தண்ணீரில் கரைந்து விடுவதைப் போல நம்முடைய கண் திருஷ்டிகளும் கரையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் கிச்சன் சிங்கில் டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த பதிவில் நம்ம 3 முக்கியமான விஷயங்களை பார்த்துருக்குறோம். முடிஞ்ச வரைக்கும் இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.